Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருணைக்கிழங்கு வச்சு ஒரு சைவ கறி குழம்பு எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு கருணைக்கிழங்கு வச்சு கறி குழம்பு டேஸ்ட்டில் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வெங்காயம் நல்லா ஒரு 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு பீஸு ஒரு துண்டளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். கருணைக்கிழங்கு எவ்வளோ சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக குழம்பு வேணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கருணைக்கிழங்கு சேர்த்துக்குங்க. நான் வந்து இப்போது க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல்லாம் எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தாளிப்புக்கு எதுவும் வேண்டாம். நான் வந்து கரம் மசாலா போடுறதுனால தாளிப்புக்கு எதுவும் போட மாட்டேன். அதனால் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு பாத்திரத்தில் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ தக்காளியும் கருணைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இதை நல்லா வதக்கி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு கிரேவி. செஞ்சு பாருங்கள், ரொம்ப பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்துக்கு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூனுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு அரை ஸ்பூன் 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பெரட்டி கொடுத்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ கரம் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் வரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அரை கப்பளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிச்சு வரட்டும். வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான நம்மளோட கருணைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. தண்ணி வந்து உங்களுக்கு இஷ்டத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக இது வந்து தண்ணி கொஞ்சம் ஊறிடும். அந்த கருணைக்கிழங்கு வேக வேக கொஞ்சம் திக்காயிரும். இந்த அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கூடவோ குறைச்சலவோ ஊற்றிக்குங்க. ஆனால் திக்காக இருக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும்.
இப்போ 10 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிச்சு நமக்கு சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.